மகாகணபதயே நமः. கும்பாதி பிம்பம் பிரவேடய பிரவேடய ஸ்தாபய ஸ்தாபய சின்மயே பவ சின்மயே பவ ஸ்வானேந்திராபூஷண் நமः. சகலவாத்தியம்.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
பெருமக்களே, சேலம் மாவட்டம் குச்சிபாளையம் ஜானகி நகரில் அமைந்திருக்கும் அருள்மிகு நாச்சாரம்மன் திருக்கோயில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நேற்று காலை கணபதி ஹோமம் நடைபெற்று விசேஷ ஹோமங்கள்லாம் நடைபெற்று நேற்று மாலை வாஸ்து பூஜை, வாஸ்து ஹோமங்கள், முதல் கால வேள்வியானது நடத்தப்பட்டு 108 மூலிகை திரவியங்களாலே ஹோமங்கள்லாம் செய்து மகா கணபதி ஹோமம், துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, நவக்கிரக, தன்வந்திரி, சுதர்சன சகல தேவதா ஹோமங்கள்லாம் நடைபெற்று மகா பூர்ணாகுதி செய்துபட்டு சகல விக்கிரகங்களுக்கும் யந்திர பிம்ப யந்திர ஸ்தாபனம் செய்து அஷ்டபந்தன மருந்து சாத்துப்படி நடைபெற்றது. இன்று காலை சரியாக 6 மணி அளவில் இரண்டாம் கால வேள்வியானது தொடங்கப்பட்டு 1008 திருநாமங்களை கொண்ட லலிதா சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து விசேஷமான அர்ச்சனைகள்லாம் தீபாராதனை நடைபெற்று நாடி சந்தானம், ஸ்வர்ஷாகுதி, திரவியாகுதி, மகா பூர்ணாகுதி நடைபெற்று 9 மணிக்கு மேல் 10, 10:30 மணிக்குள் விமான கும்பாபிஷேகம், மகா கணபதி சுப்பிரமணிய விமான கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது ஆச்சாரம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்னும் சிறிது நேரத்தில் அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்று 11 விதமான தசவித மகாபிஷேகங்கள்லாம் நடைபெற்று பகல் 12 மணி அளவில் உச்சிகால தீபாராதனை நடைபெறுவதால் ஆங்காங்கும் இருக்கும் பக்தர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் இந்த கும்பாபிஷேக வைபவத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேகத்தை நடத்தி வைப்பவர் சேலம் கந்தாசிரமம் சாந்தானந்த சரஸ்வதி சுவாமிகளின் சீடர் கணபதி ராமன் அவர்களும் வி. சங்கர சாஸ்திரிகள், எனது பெயர் ராஜேஷ் சாஸ்திரிகளும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியுள்ளோம்.